அந்த பதறியால அந்த பாலும். பழமும் வாங்கி தரடா என் கண்ணே.
அந்த பாலோ
என் கண்ணே.
ஏற்பாடா
இந்த கணேச துணிய பட்டாத நாம போவோம். கணேச துணிய பட்டாத நாம போவோம். உனக்கு கல் கண்டு சக்கரை சீனி மிட்டாய் வாங்கி தரண்டா.
என் கண்ணே கதாரியார வேண்டடா என் கண்ணே. கண்ணே ஓ மியா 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 என் சீலா சீதாரியார வேண்டடா என் பாலா.
என் சீரா என் சீராரியால வேண்டாம் என் கண்ணே.
ஐயா சினததுரி என்னிட பட்டான நாம போவோம். ஐயா சினததுரி என்னிட பட்டான போதும். ஐயா சினததுரி என்னிட பட்டான நாம போவோம். சினததுரி என்னிட பட்டான நாம போவோம். உனக்கு சீனி கல் கண்டு விட்டாய் வாங்கி தரடா. என் கண்ணே
என் கண்ணே கதறியாலே வேண்டாண்டா.
ஐயோ ஏன்னா ஏ சாமியே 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 array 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 சாமியே.
கவுண்டரே.
ஏதோ சாணியா சாணியான்ற மாதிரியே கேக்குது எனக்கு.
செவிட்டுக்காது நாய்க்கு அப்படிதான் கேட்கும்.
சாணியே சாணியே என்னம்மா கேட்டுச்சு? ஓ சாமியே சாமியே.
சாமியே சாமி.
ஏ சாமி,
ஏமா
எம்போச்சு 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 உனக்கு தெரியுமா?
இந்த மாதிரி மரியாதை கட்டு பாரு, துணி எடுத்துக்கணும் சார்ஜ் போடுவேன். ஏன்னா அவன் போச்சே பாக்குறதுக்கா நான் அங்க நின்னுக்கிறேன்.
ஏன் சாமி என் போச்சு என் போச்சு உன் ஆயில் நுழையுமா?
யாடா அவன் போச்சு வந்து வாயில் வந்தா நான் எப்படா பேச? ஏய் என்னடா சொல்லி சொல்றேன், சொல்லியாடா சொல்லிக்கிறானா?
ஏய் அவன் பேச்சுடா.
ஓ அவன் பேச்சு அவன் பேச்சு ஆ பேச்சு.
எந்தல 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 கருவே
இதா மரியாதையா போயிட்டு சொல்லு.
என்ன கென்னக்க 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 மச்சான்.
ஏய் கம்முன்னு போயிட்டு சொல்லுங்க. நான் ஏற்கனவே கோவக்காரன் வேற, கோமனாவதுன்னு ஓடனு ஊருக்கு ஓடி போயிருப்பேன். அதனால என்ன சொன்னா வைப்பா?
அரி அரி அரே சாமி கவுண்டரே.
ஓ கவுண்டரே கவுண்டரே சொல்லிக்கிறான்.
கவுண்டர் கவுண்டர்னு சொல்லு.
ஆ நான் கவுண்டர் தான்ப்பா, கவுண்டர் தான்.
என் போச்சும் ஆயில நுழையும்,
இப்போ திரும்ப போச்சே காட்டாதம்மா, எனக்கு ரொம்ப பகா கோவம் வந்துடும்.
என் பேச்சும் ஆயில.
வாயா உன் பேச்சு தரு தரு.
உன் பாசி.
அரே சாமி கவுண்டரே, அரே சாமி கவுண்டரே, நீ ஊர் வாத்த கவுண்டரே.
ஆ கவுண்டர் தான் கவுண்டர் தான். ஏய் பாருமா, நீ ஊர் வாத்து கவுண்டர்னு சொன்னு வச்சுக்க, எனக்கு ஒன்று ரொம்ப கோவம் வந்துடும்.
ஏய் ஏய் ஊருக்கு ஓரமா இருக்கிற
ஓ ஊர் வாரமாக கவுண்டரே கவுண்டரே.
ஊர் வாரம் தானே இருக்குது உன் வீடு.
ஆமா ஆமா.
அதான் ஊர் கவுண்டரு.
ஓ கரெக்டா சொல்றா போ.
அரே சாமி கவுண்டரே, நீ ஊர் வாத்த கவுண்டருன்னு தெரியும் சாமி.
ஆமா. ஏய் ஊர் வாரங்கிற கவுண்டர் மோ.
ஆ ஊர் ஓரம் இருக்கிற கவுண்டர் சாமி.
நீ என்ன பேசுமா என்னன்னு புரிய மாட்டேங்குது பேர அளவு.
சாமி சாமி என் போச்சும் ஆயில் நுழையணுன்னா
ஆ எப்பா பாரு புச்சிலே இரு.
காலையில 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 சாமி இவ்வளவு நக்கு.
ஏமா உண்மையாதான் நீ மருந்து கொடுக்குறாளா? என் வயிற்றுல பட்டு புழுக்குது, அதனால மருந்து கொடுப்பியா?
ஆ சாமி உனக்கு மருந்து வேணுமா?
ஆ ஆ
உனக்கு மருந்து வேணும்னா சாமி தொட்டாசினிக்கு எல்லாம் இருக்குதுல்ல, அதை அறுத்து அரைச்சி குடிச்சிரு சாமி.
ஆ ஆமா. ஆ சரிம்மா, அது ஏற்கனவே போயிடுச்சுமாண்ணா, அது கதைமாண்ணா, நான் அது குடிச்சுக்கிறேன். சரி காலையில் எவ்வளோ நக்கணும்?
சாமி காலையில காலையில இவ்வளோ நக்கு சாமி,
ஆ ஆ அவ்வளோ நக்கிறேன் காலையில்.
மதியத்துக்கு இவ்வளோ நக்கு சாமி, நைட்டுக்கு எவ்வளோ நாளே நக்கா சாமி.
ஆ மதியத்தில் அவ்வளோ நக்கிறேன். நைட்டுக்கு எவ்வளோ நாளா?
ஆ
இந்த ஊரில் இருக்கிறவங்க பூரா தோணை எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுட்டு என்ன இது நல்லா இருக்குது. அவள் தான் நக்கி.
நான் கொடுக்க நான் கொடுக்குற மருந்த சாமி இவ்வளோ நக்கு அவ்வளோ நக்கு.
ஓ கொடுக்குற லேகியத்தை அவ்வளோ அவ்வளோ வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நக்குன்ற. எந்த நேரம் போட்டக்கூடாதா? எந்த ஓட்ட இந்த மேம வேற அப்ப நான் பாரு அவன் ஊசிட்டு போயிட்டு இருக்கிறான். கரியேன்னு வேற மயிர் மோதிச்ச மாதிரி என்னையா பண்ணுவேன்? அதை தோசி கொடுக்கல மகனே, அவனை விட மாட்டேன். டேய் பார்க்காத.
ஆ
அரே சாமி, நம்ம வந்த நேரம் காலதாமதமாகப்பட்டது, குறுகிய நேரம்.
வந்தனே. ஆமா
அதுல எவ்வளவு வாய் வார்த்தை என்னவோ பேசலாம், சரியா?
ஆமா. ஆ
பார்க்கிற மக்களுக்கு நம்மளுடைய கற்றது கைமுடிய மல மண் அளவு.
ஆ ஆமா.
இந்த கை கையில் எவ்வளோ வாடுறோமோ அந்த மண் எவ்வளோ இருக்குது அவ்வளோதான்.
ஆ ஆமா.
கற்றது கையளவு, க கல்லாதது உலக அளவு.
ஆ
இந்த உலக அளவு இருக்கும் பூமியில நம்ம கையளவு கற்று ஏதோ நம்மளுடைய சிற்றறிவுக்கு ஏற்றவாறு கற்றுக்கொண்டு இந்த கல்லா மேடையிலே நம்ம தாய் நம்ம தாய் ஊர் போலவே நம்மளை பாவித்து நம்மளுக்கு இன்று ஓரிரு நாடகத்தை வாய்ப்பு அளித்த இந்த ஊர் பெரியோர்களுக்கும், இன்னும் இந்த கோயில் நிர்வாக நிர்வாகி அண்ணவர்களுக்கும், இன்னும் ஊர் கவுண்டர் அவர்களுக்கும், இன்னும் இந்த கோயில் பூசாரி அவர்களுக்கும், இன்னும் இந்த கோயில் உள்ள அனைத்து தொண்டு வேலை செய்யக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய கலைக்குழு சார்பாகவே நம்மளுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எந்த கூட இப்போ எந்த கூட வாங்கிடுறோம்மா.
இருந்தாலும் இன்ற தினத்திலே
ஆ
இரண்டு மணி அளவிலே இந்த குறத்தி வேடம் வந்தால் ஒரு கதை இல்லாமல் விடாத சொல்லலாம்.
ஆமா ஆமா. இப்போ கூட கூடாதான் சொல்லிட்டு போனோம். ஆமாம்மா.
இருந்தாலும் இருந்தாலும் இந்த நேரமாகப்பட்டது குறுகிய நேரம்.
ஆ
எத்தனை வாய் வார்த்தை பேசினாலும் எவ்வளோ பேசினாலும் அங்கதான் வந்து நிற்கும், சரியா?
ஆமாம்மா. நீ நீ முடிவுக்கே வா கொஞ்சம் இப்படி.
இருந்தாலும் இருந்தாலும் இந்த நம்மளுக்கு வாய்ப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகமாகப்பட்டது ஸ்ரீ மகாபாரத கதை.
ஆ ஆ ஆமா
இந்த புண்ணிய கதையை வந்து எந்த கிளையா இருந்தாலும் விடிய வரையிலும் கா கா செவி கொடுத்து கேட்டு எவ்வளோ தூங்காத நாடகம் பார்த்து வராங்க பாரு.
ஆமா. ஆமா.
நம்ம தான் ஆடுறவங்க தான் பெரிய ஆளுன்னு நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அப்படி அப்படி நினைக்கக்கூடாது உங்களுடைய மனதில்.
நான் எங்க நினைக்கிறேன், என்னதான் சொல்றியா?
அது தலை கவனம், தலை கணம். தற்பெருமையை பேசிக்கொண்டு ஆடினா அது ஆட்டம் கிடையாது.
ஆட்டம் இல்லை.
அந்த நம்ம ஆடுறது இரண்டு கண்ணு, பார்க்கறது பல்லாயிரம் கண்ணு.
ஆமா ஆமா.
இந்த பல்லாயிரம் கண்ணும் நம்மளை விட கற்று எத்தனையோ மடங்கு கற்று இந்த சபையில வீட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம ஒரு பொம்மை மாதிரி பலூன் மாதிரி, இந்த பலூனு ஊதி விட்டா அந்த பலூன் கொஞ்ச நேரத்தில் வெடிச்சிரும்.
ஆமா. காத்து போச்சான்னு புசுன்னு அவ்வளோதான்.
அது போலவே நம்ம இந்த பலூனு போல நினைச்சு நீ தற்பெருமையை பேசக்கூடாது.
கண்டிப்பா பேச மாட்டேன் நான்.
இந்த சபையில நீ எத்தனை கற்று இருந்தாலும் அடக்க ஒடக்கமாக இந்த சபையில் உள்ள பெரியோர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து எந்த வார்த்தை பேசினாலும் பேசணும், சரியா? இருந்தாலும் நானாகப்பட்டவன் ஒரு ஆண்மகனாக பிறந்து இந்த பெண் வேடம் தாங்கி இச்சபையில் நான் வருகின்ற போது காலத்தில் நான் யார் என்னுடைய பெயர் விளக்கம் என்னுடைய நாமதையும் உனக்கு அறியுமா?
ஆமா. பிறந்து ஆ ஆமா, கண்டிப்பா தெரியும்.
எப்படி?
எனக்கு என்னன்னா உங்ககிட்டயே இருக்கிறேன், அதனால எனக்கு எல்லாம் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னுடைய நாமதெய்வம் என்னுடைய பெயர் விளக்கத்தை இந்த சபையில் உள்ள மக்களுக்கெல்லாம் எடுத்துரைத்தால் அன்னவளுக்கு அறியும்படியாகவே தெரியும்.
அதனால நீங்க யாரு, எந்த ஊரு, இனி எதற்காக வந்தீங்க? ஆமா, ஆ கண்டிப்பா.
சரி, சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆ.
ஆகட்டும்.